ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒருவரை மரணப்படுக்கைக்கு மாற்றப் போகிறேன். என் குழந்தையே, இந்த karuppan என்ன சொல்ல வந்திருக்கிறார்? நம்மை பயமுறுத்த வந்திருக்கிறாரா? நாம் சந்தோஷமாக இருப்பது இந்த கருப்பனுக்கு பிடிக்கவில்லையா? நம் வாழ்க்கையில் ஏதோ நம்மால் முடிந்த வரையிலும் முயற்சிகளை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை கெடுப்பதற்காகவா இந்த karuppan நம்மை தேடி வந்திருக்கிறார்? குடும்பத்தில் ஒருவருக்கு மரண படுக்கை என்றால் ஒட்டுமொத்த குடும்பமும் எவ்வளவு கஷ்டப்படும் என்பதை புரியாமல் இந்த கருப்பண்ணசாமி சட்டென்று மரணப்படுக்கைக்கு அனுப்பப் போகிறேன் என்று சொல்லிவிட்டாரே என்று நீ புலம்புவதற்கு முன்பாக இந்த கருப்பண்ணசாமியின் வாக்கினை நீ கேட்டுவிட்டு அதற்கு பின்பு நீ பேச வேண்டும். குழந்தையே, இது புலம்ப வேண்டிய விஷயமா அல்லது சிந்திக்க வேண்டிய விஷயமா என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள். உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு காரணத்தோடு தான் நடக்கும். இப்பொழுதெல்லாம் ஒவ்வொருவரும் செய்கின்ற செயலை பார்க்கும் பொழுது இந்த கருப்பனுக்கு உச்சகட்ட கோபம் வரத்தான் செய்கிறது. அவர்களுக்கெல்லாம் தண்டனையை கொடுத்து விடலாம் என்கின்ற எண்ணமும் தோன்றுகிறது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். அதை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றுதான் அப்பன் பலமுறை சொல்லியிருக்கிறேன் அல்லவா? அதே போல இந்த வாழ்க்கையை நீ உனக்காக வாழ வேண்டும் என்றுதான் அடிக்கடி உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மற்றவர்களுக்காக வாழ்வதாக நினைத்து நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் இங்கே தொலைத்து கொண்டிருக்கிறாய் என்பதை முதலில் நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கின்றதோ அதையெல்லாம் சரியாகத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதையும் நீ மறவாதே. நான் இருந்து உனக்கு என்ன தருகிறேன், இதுவரை என்னென்ன நிகழ்ச்சிகள் எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடந்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் இந்த கருப்பண்ண சாமியின் வார்த்தைகள் உன்னை ஒன்றும் செய்துவிடாது. ஆனால் எந்த இடத்தில் இந்த வாழ்க்கைக்கு நீ அதிகபட்சமாக எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ, நீ செய்வதுதான் சரி என்று நினைத்து கொண்டிருக்கிறாயோ, அப்பொழுதுதான் இந்த கருப்பண்ணசாமி உள்ளே வர வேண்டிய நிலைமையும் ஏற்பட்டிருக்கிறது. நீ நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே சரியானதாக இருந்தாலும் நீ யோசிக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வரும் என்பது போல உனக்கு தோன்றினாலும் எனக்கு அது சரியாக படவில்லை. என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நீ இன்னமும் தெரிந்து கொள்ளாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் என்ன செய்கிறார் என்று நீ கவனிக்கவில்லை. அவர்களுடைய செயல்கள் எப்படி இருக்கிறது தெரியுமா? என் பிள்ளையே, தன்னுடைய உடம்பின் மீது எந்த அக்கறையும் அவர்களுக்கு இல்லை. தான் எதற்காக வாழ்கிறோம் என்ற எண்ணமும் சிறு துளி கூட இல்லை. ஏனோ தானோவென்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ சாப்பிட வேண்டும் என்ற கடமைக்கு தன்னுடைய உடல் நலனை பற்றி அக்கறை இல்லாமல் எப்பொழுதும் யாரோ ஒருவருக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய உடலை பற்றி இவர்களுக்கு எந்தவித ஈடுபாடுகளும் இல்லாமல் இருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற இவர்களுக்கு ஒரு பயத்தை காட்ட வேண்டியது இந்த கருப்பனுடைய பொறுப்பு. அதற்காகத்தான் இந்த அப்பன் இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்திருக்கிறேன். நான் இவர்களை மரண படுக்கைக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னதும் நீ என்ன நினைத்தாய்? நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று உனக்கு புரிகிறதா? எல்லோரும் முதலில் அவரவர்களுக்காக வாழ வேண்டும், மற்றவர்களுக்காக வாழவே கூடாது என்று உன் அப்பன் சொல்லவில்லை. தனக்கான வாழ்க்கையை கொஞ்சமாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று தான் சொல்கிறேன். அப்படி தனக்கான வாழ்க்கையை இவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலானால் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் என்ன துன்பங்கள் வந்தாலும் அதையெல்லாம் கடந்து வருவதற்கு உடலில் கொஞ்சம் தெம்பு வேண்டும் அல்லவா? ஆனால் இவர்கள் இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரித்து விட்டது என்றால் இவர்களுக்கு பல கஷ்டங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக வர தொடங்கி விடுகிறது. எல்லா விஷயங்களையும் இவர்களால் தாங்கிக் கொள்ள முடிவது இல்லை. முதலில் இவர்கள் எல்லாம் ஆரோக்கியமானதைத்தான் சாப்பிடுகிறார்களா என்பதை நீ உறுதி செய்ய வேண்டும். இந்த கருப்பண்ணசாமி நான் உன்னோடு இருக்கின்ற நேரங்களில் இனிமேலாவது உன்னுடைய வாழ்க்கையின் மீதும் உன்னுடைய உடலின் மீதும் நீ அதிகமான அக்கறையை கொடுக்க வேண்டும். எதற்காக நாம் வாழ்கிறோம் என்பது முதலில் உனக்கு அந்த புரிதல் இருக்க வேண்டும். எல்லோரும் இருக்கிறார்கள், நானும் இருக்கிறேன் என்று ஒருபோதும் நீ சொல்லிவிடக்கூடாது. எல்லோரும் இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏதோ ஒன்றை இந்த வாழ்க்கையிலிருந்து இழந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சுவர் இருந்தால்தானே சித்திரம் வரைய முடியும். நம்முடைய உடலை நாம் சரியாக கவனித்து கொண்டால்தானே நம் குடும்பத்தில் இருப்பவர்களையும் நன்றாக பார்த்து கொள்ள முடியும் என்ற கவனம் உனக்கு எப்போதும் இருக்க வேண்டும். பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ எப்பொழுதும் அப்பன் சொன்ன வார்த்தைகளை கேட்டு அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனநிலையும் உன்னுடைய உடல்நிலையும் மிகவும் அவசியம். உன்னுடைய உடல்நிலை சரியாக இருந்தால் மட்டும்தான் மனநிலையும் சரியாக இருக்கும். உன்னுடைய உடலை நீதான் கவனிக்க வேண்டும். உனக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு அதை நீதான் சரி செய்வதற்கான அத்தனையையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு உன்னிடத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை நீ வெளியில் சொல்லாமல் விட்டு விட்டாயானால் இங்கு யாருக்கும் ஒரு நாளும் அதுவெல்லாம் தெரிந்துவிடப் போவது கிடையாது. என் பிள்ளையே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் எத்தனையோ பேர் குறைவான வயதில் உடல் நலன் பாதிக்கப்பட்டு அகால மரணங்களை எல்லாம் அடைந்திருக்கிறார்கள் அல்லவா? அவர்களுக்கு அப்படி ஒரு நிலைமை ஏன் வந்தது என்று நீ கவனித்து பார்த்தாயானால் அதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது அவர்களுடைய உடல் நலனை அவர்கள் கவனிக்கவில்லை. உன்னுடைய உடல் நன்றாக இருந்தால்தான் உயிரும் நன்றாக இருக்கும். இந்த karuppan சொன்ன வார்த்தைகளை கேட்ட பிறகும் உன்னுடைய உடலை பற்றி கவனிக்காமல் எனக்கு எதுவுமே நடக்காது, நான் இப்படித்தான் அக்கறை இல்லாமல் இருப்பேன் என்று நீ சொல்வாயானால் இந்த வாழ்க்கை உன்னை எப்போது முடக்கும் என்று உனக்கும் தெரியாது, உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் தெரியாது. தங்கமே, மரணம் என்பது எப்பொழுது வரும் என்று யாருக்கும் தெரியாது அல்லவா? இருந்தாலும் நமக்கே சில நேரங்களில் நம்முடைய உடல்நிலை மிகவும் மோசமாக இருக்கிறது என்று தெரிந்தால் அந்த நேரத்தில் உனக்கான பயம் அதிகரித்துவிடும். அந்த பயம் இனி உனக்கு எதிர்காலத்தில் வரக்கூடாது என்று நீ நினைப்பாயானால் அப்பன் சொன்ன வார்த்தைகளை கேட்டு இன்றே நீ திருந்திவிட வேண்டும். அப்பன் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் கேட்டு தெளிவாக புரிந்து கொண்டாயா? இனிமேலும் உன்னுடைய உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு நீ செய்கின்ற செயலை எல்லாம் தெளிவாக செய். எந்த இடத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் வராதபடிக்கு இந்த கருப்பண்ணசாமி உனக்கு மிகப்பெரிய காவலாக நிற்கின்றேன். நான் உன்னை மரணப்படுக்கைக்கு அனுப்பப் போகிறேன் என்று சொன்னால்தான் உனக்கு புத்தி வரும். அப்பொழுதுதான் அதிலிருந்து நீ மீண்டு வருவாய் என்பதற்காகத்தான் உன் அப்பன் ஆரம்பத்தில் உன்னிடத்தில் அப்படி சொன்னேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.